கன்னி ராசிக்கு Rahu Ketu Peyarchi 2025 எப்படி இருக்க போகுது? அவங்க எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எல்லா வயதினரும். நிச்சயமா.
கன்னிராசிக்கு ராகு பெயர்ச்சி பலன் வந்து ஓரளவுக்கு நல்ல பலன் தான். புதுசாக வந்து ஒரு ஆள் நான் பிஸ்னஸ் பண்ணனா உணவு தொழில் செய்யலாமான்னு கேட்டால் இப்போ செய்யலாம். இவங்களும் பேச்சுக்களை பார்த்து பேசணும். நம்ம பேசக்கூடிய விதம் குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி ஒரு சத்துரு எதிரியை உருவாக்கி. பொருளாதார விஷயத்தில் இப்போ கடன் படாமல் பார்த்துக்கணும். கடன் ரொம்ப வாங்கிடக்கூடாது.
இப்போ கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க என்னாச்சு, அவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்கும்?
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், கல்யாணத்துக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு
பொன் பொருள் சேர்க்கை இந்த கன்னிராசிக்கு எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கைங்கிறது வந்து பேங்கிங், டீச்சிங், அட்வைசர் இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு.
இந்த கன்னிராசி பெண்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்னாச்சு?
கன்னிராசி பெண்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரி, நோய், கடன், அப்பா வழி சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்களுக்கெல்லாம் எனக்கு ஏன்னா சேவிங்ஸே இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் உள்ள கன்னி ராசிக்கு இப்போ ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
வழிபாடுகள் இல்லை வேற ஏதாவது மந்திரம் இந்த மாதிரி கேட்டுக்கலாமா? சுகமே சொல்ல என்னாச்சு?
அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி வணக்கம்.
சிம்மராசிக்கு சொல்லியாச்சு என்னாச்சு? ராகு கேது பெயர்ச்சி நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. கன்னி ராசிக்கு Rahu Ketu Peyarchi 2025 எப்படி இருக்க போகுது? அவங்க எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எல்லா வயதினரும்.
கடந்த காலம் சிம்மராசியை பற்றி பார்த்தோம். நிறைய பேர் நல்லா சொன்னாங்க, எனக்கே ஃபோன் போட்டுன்னு சொன்னாங்க. அது ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
ம்
இப்போ கன்னி ராசி, இந்த கன்னி ராசிக்கு இப்போ ராகு கேது பெயர்ந்து என்ன மாதிரி இருக்குது, இந்த பயிற்சி என்ன மாதிரி இருக்குது.
ம் ம்
இப்போ ஒரு தொழிலதிபராக இருக்கார், அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் இப்போ இந்த ராகு பயிற்சியில் வந்தால் சொன்னீங்க, கொஞ்சம் தொழிலை விரிக்கணும்,
தொழிலை விஸ்தாரிக்கணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.
ஆமாம், எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஒரு பிரான்ச்சஸ் பண்ணணும், அல்லது தொழிலை டெவலப் பண்ணணும்.
ம்.
அதுக்கு எதுவும் ஒரு லோன் போட்டுக்கலாமா? போட்டுக்கோங்க.
ஓ, 6ல் ராகு வந்திருக்கனால.
ஒரு லோன் போட்டு ஒரு முதலீடு செஞ்சு நான் இம்ப்ரூவ் பண்ணணும், செய்யலாம். இல்லை நான் செய்யக்கூடிய தொழிலில் எனக்கு இப்போ அதிருப்தியாக இருக்குது, லேபர் சப்போர்ட் இல்லை அப்படின்னு வந்து அப்போ வேலையாட்களை மாற்றக்கூடியது.
ம்
ஒன்று வேலையாட்கள் மாறுவாங்க, இல்லை இவங்களே அதை மாற்றக்கூடிய அமைப்பும் கிடைக்கும்.
ம்
பிஸ்னஸ் பீப்புளுக்கு நான் சொல்கிறது, பிஸ்னஸ் பீப்புளுக்கு வேலையால் மாற்றி அமைக்கணும், லேபர் கோஆப்ரேஷன் இல்லை அப்படின்னா இப்போ அதை செய்யலாம்.
ம் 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 இல்லை, இதே இது இன்னொரு விஷயம், வீட்டில் நம்ம வேலையாள் வச்சுருப்பாங்க, பணியாள், அவங்க கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கும்.
வீட்டில் இருக்க வேலையாள் கூட மாறிடும் சார், மாறிடும்.
ம்
ஒரு லோன் போட்டு செய்யணும். ஏற்கனவே நான் தொழில் பண்ணுறேன், கடன் ஆகிக்கிட்டே இருக்குது, இப்போ நான் என்ன செய்ய, தொழில் செய்கிற இடத்த மாற்றட்டா, தொழிலை மாற்றட்டான்னு கேட்டாலும் இப்போ செய்யலாம்.
ம்.
அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் பண்ணலாமா? செய்யலாம். எனக்கு இது பத்தாது, நான் இன்னும் கொஞ்சம் லேபர் போட்டு தொழிலை விரிக்கட்டா, எக்ஸ்டென்ஷன் பண்ணட்டானா பண்ணுங்க.
தொழிலதிபர்களுக்கு.
இந்த ரெண்டு கேள்வியுமே இங்கே வரும்.
ம்.
ரைட்டா?
நிச்சயம்.
ஆமாம். இப்போ வந்து எனக்கு லேபர் பூரா போயிட்டாங்க சார், நான் என்ன செய்ய? வெளியூர்லேருந்து ஆளை கூட்டு வந்து வச்சுக்கோங்க.
ம்.
இன்றைக்கி எல்லாம் அப்படி தான் சூழ்நிலை இருக்குது.
ம்.
அது இப்போ செய்யலாமா? உகந்த காலம் செய்யலாம், அதில் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நல்லா பாருங்கள், இவங்களுக்கு யாராவது ஒருத்தர் எதிரி மாதிரி,
ம்.
யார் மாதிரி?
எதிரி மாதிரி.
ஆமாம், இவங்களை ஏதோ விரோதம் மாதிரி செயல்படுத்துகிறாங்க சார் அப்படின்னா இப்போ அந்த எதிரி வந்து இவற்றிருந்து கொஞ்சம் விலகிடுவார்.
ஓ! எனக்கு தொழில் எதிரியாவோ, இல்ல வீட்ல வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இருந்தாலோ, எதிரி மாரி இருந்தாலும் அவங்க விலகிருவாங்க.
விலகிடுவாங்க.
ம்.
இப்போ அதிலிருந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் இதில் வந்துடும். அப்புறம் பாருங்கள், இந்த கன்னி ராசியில் ஒரு தரப்பட்ட மனுஷர் இருக்க மாட்டாங்க.
ம்.
வேலையில் இருக்கவங்க இருப்பாங்க, தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்க, வேலையே இல்லாமல் இருப்பாங்க, அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. எல்லாருக்கும் நம்ம கலந்து சொல்லணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ புதுசாக வந்து ஒரு ஆள் நான் பிஸ்னஸ் பண்ணனா உணவு தொழில் செய்யலாமான்னு கேட்டால் இப்போ செய்யலாம்.
ம். உணவு சார்ந்த தொழில்கள். ம்.
எனக்கு வந்து ஒரு வருமானம் பத்தாது, நான் ஆல்ரெடி ஒரு வேலையில் தான் இருக்கேன், இப்போ இருக்கக்கூடிய வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்யலாமா? வெளியூர் வேலைக்கு போகலாமா? இப்போ போங்க.
வெளியூர், வெளிநாடு.
அதான் வெளியூர்னா தூர தேசம், குடும்பத்தை பிரிஞ்சு கொஞ்சம் லாங்காக நான் வேலைக்கு போகலாமா? போங்க. இந்த வேலையை விட்டு போட்டு நான் வந்து வேறு ஊருக்கு போகலாமா? போங்க. ஒர்க்கும் பண்ணணும், நான் பிஸ்னஸும் பார்க்கணும், வேலை பார்த்துக்கிட்டே ஒரு வருமானம் செய்யணும், செய்யுங்க. இத்தனை விதமான கேள்வி வரும்.
ம்.
அந்த ஆளை பொறுத்து வரும்.
ம்.
இன்னும் நம்ம சொல்கிறது எல்லாருக்கும் ரீச் ஆகணும்.
ம். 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 ம்.
பிஸ்னஸ் பீப்புளுக்கு மட்டும் சொன்னோம்னா இப்போ வேலை இருக்கவங்களுக்கு என்னன்னு கேட்பாங்க. அப்போ எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணி சொல்லணும்.
நிச்சயம்.
நான் வேலையும் இல்லை, வருமானம் இல்லை, இப்போ முயற்சி பண்ணுங்க, வருமானம் வரும்.
ம்.
அப்படி ஒரு கேள்வி வருது.
ம்.
நான் கன்னிராசியா, வேலையும் இல்லை வரும், இப்போ வரும்.
கன்னிராசியில பிறந்ததே வேஸ்ட்டுன்னு கீழ போடுவாங்க.
ஆமாம்.
நீங்க சொல்றீங்க, ஆனா கன்னிராசியில பிறந்தது வேஸ்ட்டுன்னு போடுவாங்க.
இப்போ நீங்கள் ஒரு வருமானத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களா? பண்ணுங்க. இந்த வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ சரியாயிரும்.
ம்.
வயிறு சம்மந்தமாக பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு, அது இப்போ சரியாச்சுன்னு சொல்கிறவங்களும் உண்டு.
ம்.
புரியுதா? அதே மாதிரி வாடகை வருமானம் வரணும், அதுக்கு ஏதாவது நான் செய்யலாமா? ரெண்டல் இன்கம் அது செய்யலாமா?
ம்.
அதுக்கு எனக்கு செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க, உண்டு. ஒரு வாடகை வருமானம் வரும். இவங்களும் பேச்சுக்களை பார்த்து பேசணும்.
ம்.
என்ன செய்யணும்?
பார்த்து பேசணும். ம்.
நம்ம பேசக்கூடிய விதம் குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி ஒரு சத்துரு எதிரியை உருவாக்கிடும்.
ம்.
இல்லை நம்ம யாருக்காவது குடுக்கல் வாங்கல்ல வந்து அடித்து பேசக்கூடாது, பார்த்து பேசணும், பக்குவமாக பேசணும். வாக்குறுதி காப்பாற்ற முடியாமல் போயிடும், நாணயத்தை கெடுத்து விட்டுரும்.
ம். ம்.
அப்போ கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசணும், கோவப்படாமல் பேசணும்.
இப்ப நீங்க சொல்றத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், நம்ம உறவுல அப்படி தான் புரிஞ்சுக்குவாங்க. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர்ட்டருந்து பணம் வர வேண்டியது இருக்கு. இல்ல இவர் பணம் குடுக்க வேண்டியது இருக்கு. அப்படின்னா பார்த்து பேசணும். நீ என்ன நான் ஒரு 4 நாள்ல குடுத்துருவேன் அப்படின்னா குடுக்கக்கூடாது.
ஆமாம், கொடுக்கக்கூடாது.
ம்.
பார்த்தாரம் பேச்சில் இங்கே நயந்து பக்குவமாக பேசணும்.
ம். ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்களுக்கும் அந்த கண்ணு பல்லு சம்பந்தம் வயிறு சம்பந்த விஷயங்கள்ல இப்போ கவனமாக இருக்கணும்.
ம்.
சரியா? சிலருக்கு வந்து காலில் காயம் பட்டுரும்.
சார் மூட்டு கீழே ஒரு பெயின் இருக்குது, மூட்டு கீழே வலி இருக்குது. இப்போ வயசானவங்க வந்தாங்கன்னா அதைத்தான் கேட்பாங்க.
ம்.
ஏற்கனவே வயசுக்கு அந்த வலி இருக்கும், இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ நான் வரக்கூடிய கன்னிராசி 55 வயசுக்கு மேலே உள்ள ஆட்களை வந்தாலும் பார்த்து நடங்க, ஈரத்தில் கால் வைக்காதீங்க, ஸ்டெப்பு பார்த்து வைங்க, வண்டியில் போனீங்கன்னா பார்த்து இறங்குங்க அப்படி.
ம். ம்.
ஏன்னா இந்த நடக்கும்போது ஸ்லிப் ஆயிடுச்சுங்கிறது இந்த காலம்.
ஓ! கவனமா இருக்கணும். ம்.
இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
பயணத்திலயும் கவனமா இருக்கணும் சார்.
எனக்கு 2 வருமானம் வேணும், ரெண்டாவது ஒரு தொழிலை துவங்கணும், ஒரு கிளைகள் ஆரம்பிக்கணும்னா இப்போ செய்யலாம்.
ம்.
வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், குடும்பத்தை பிரிஞ்சு போய் வேறு இடத்துல இருக்கணும், இப்போ செய்யலாம்.
ம். ம்.
அது இப்போ உகந்தது. பொருளாதார விஷயத்தில் இப்போ கடன் படாமல் பார்த்துக்கணும், கடன் ரொம்ப வாங்கிடக்கூடாது.
ம். அவசரப்பட்டு வாங்கிடக்கூடாது.
ஆமாம், பேங்க் லோனுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, இப்போ கிடைக்கும்.
ம்.
ஒரு பேங்கில் நான் லோன் போடணும், இப்போ நான் முயற்சி பண்ணலாமா? பண்ணுங்க. ஏற்கனவே கடனில் இருக்கவர் வருவார், புதுசாக வந்து லோன் போடலாமான்னு கேட்டால் ஓகே, ஆல்ரெடி நான் கடனில் தான் இருக்கேன், இந்த கடனெல்லாம் ஓய்க்கணும், கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு வெறித்தனம் இப்போ தான் மனசில் உதயமாகும்.
ம்.
பாருங்கள், லோன் வாங்கணுங்கிறவங்களுக்கு இது ஓகே.
ம்.
ஆல்ரெடி வாங்கி அவசரப்பட்டவங்க இப்போ வேண்டாமே வேண்டாம், கடனை ஒழிச்சு கட்டணும் சார், கடனே இருக்கக்கூடாது, நான் எல்லாத்தையும் அடைச்சிட்டேன், அடைக்கணும்.
ம். ம்.
இந்த எண்ணங்களை வெறித்தனத்தை இப்போ தூண்டும். எப்படி?
வெறித்தனத்த தூண்டிரும்.
ஆமாம், வேண்டாம் சார், இனிமேல் அதில் ஆகக்கூடாது.
கிரெடிட் கார்டு வாங்கி ரொம்ப தொல்ல அனுபவிச்சுட்டேன் சார்.
கிரெடிட் கார்டு வாங்கி ரொம்ப தொல்லை அனுப்பிச்சிட்டேன், வெளியில் கடன் வாங்கி அனுப்பிச்சிட்டேன், இனி வாங்கக்கூடாது. நம்ம சம்பாத்தியம் பூரா வட்டிக்கே போகுது, நான் உழைச்சி உழைச்சி நான் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கேன், நான் உழைச்சி நான் அனுபவிக்க முடியல அப்படிங்கிற எண்ணங்களை இப்போ வந்து தூண்டும்.
ம். ம். ம்.
எப்படி
எண்ணங்கள தூண்டும். ம்.
எண்ணங்களை தூண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாருங்கள், 6ஆம் இடத்து ராகு பத்தியில பெண் தெய்வ வழிபாடு மனசுக்குள்ள இப்போ வரும்.
ம்.
இந்த 6ல் ராகு மகாசக்தி யோகம்லாம் ஜோதிடத்தில் நிறைய இடங்களில் படிக்கிறோம். அப்போ இப்போ அந்த இது இருக்கும். எதிரிகளை ஜெயிக்கிறது, கடனை முறியடிக்கிறது, வியாதியை வந்து இதோட மருந்து, இந்த மருத்துவத்திலே இந்த வியாதி குணமாகணும் இப்படிங்கிற எண்ணங்கள் இப்போ இருக்கும். அதை இப்போ செய்யலாம்.
ம். ம்.
இந்த 18 மாதம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் கடனை அடைக்கிறதுல கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கும். இப்போ எடுக்கிற மருத்துவம் வியாதியை குணப்படுத்தும்.
ம்.
புரியுதா? இப்போ எதிரிட்டு எப்படி விலகிறது, இப்போ விலகிடலாம்.
இப்ப கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கல்ல அண்ணாச்சி.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், கல்யாணத்துக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு இப்போ இந்த காலம் உகந்த காலம்.
அவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்கும்? ம்.
ஆனால் இவங்க வந்து பெற்றோர் சம்மதம், பெற்றோர்களுடைய சம்மதம் வந்து ரொம்ப இருக்கணும்.
ம்.
இந்த பெண்ணை தான் கட்டுவேன்னு சொல்லும்போது சிக்கல் வரும்.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்திகளுக்குள்ள சம்மந்தி வந்து நல்லா ஒருத்தர் ஒருத்தர் கரெக்டாக பேசிக்கணும்.
ம்.
என்ன செய்றீங்க, அந்த ஃபார்மாலிட்டிஸ் கரெக்டாக பேசிக்கணும்.
ம்.
பெண்ணுடைய சம்மதத்தையும் வாங்கிக்கணும், மாப்பிள்ளையுடைய சம்மதத்தையும். இந்த பேச்சுங்கிற விஷயத்தில் இங்கே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம அழுத்திக்கணும்.
ம்.
ஆல்ரெடி கொஞ்சம் உடல்நல குறைவு இருக்கும் சிலருக்கெல்லாம், ஏற்கனவே ஹெல்த். இப்போ வந்து உணவு பழக்க வழக்கங்கள்லாம் அங்கே மாறிடும்.
ம். ம்.
நான் இப்போ இந்த இந்த உணவெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன், வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டேன், நான்வெஜ் இந்த உணவு பழக்க வழக்கங்கள் மாறும்.
நான் இது வரைக்கும் வெஜ்ஜாக இருந்தேன், இப்போ தான் சார் நான்வெஜ்ஜுக்குள்ளே கொஞ்சம் வந்துட்டேன், அல்லது சஜஸ்ட் பண்ணிட்டாரு, அதனால் அதை சாப்பிட்டேன்.
ம். டாக்டர் சஜெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆ.
நான் வெளியில் சாப்பிட்டது ஒத்துக்கல, நானே குக் பண்ணிக்கிறேன், நானே சமைச்சிக்கிறேன்.
ம்.
சிலர்லாம் அவங்களே சமைச்சிக்கிடுவாங்க, வெளியூரில் இருப்பாங்க, நான் ஹோட்டலில் வந்து இப்போ நானே சமைச்சிக்கிறேன். அதுக்கு இது வந்து உகந்த காலம்.
ம்.
இங்கேயும் பாருங்கள், கண், பல்லு, கால், வயிறு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம்.
தொழிலை மாற்றி அமைக்கணும். நான் ஒரு தொழில் செய்கிற இடம் வச்சுருக்கேன், வேறு இடத்துக்கு மாற்றலாமா? மாற்றலாம்.
ம்.
எப்படி மாற்றி அமைக்கலாம்?
தொழில் மாற்றி அமைக்கிறது. ம்.
வேறு இடத்துக்கு ஒரு மாற்றி அமைக்கணும் சார், பிஸ்னஸ் பண்ணுற இடத்த டோட்டலாக ஷிஃப்ட் பண்ண போகிறேன், செய்யுங்க.
ம்.
அது வந்து இப்போ கொஞ்சம் உகந்த காலம். வயசானவங்க யார் இருந்தாங்கன்னா, யாராவது இருந்தால் இப்போ கர்மம் செய்யக்கூடியதும் கொடுக்கும்.
ம். ம்.
எங்கள் பாட்டிக்கு முடியலை, எங்கள் அப்பாவுக்கு வயசு ரொம்ப ஆச்சுன்னா இப்போ அந்த கர்ம காலத்தையும் இந்த ராகு பெயர்ச்சி கொடுக்கும்.
ம். ம். ம்.
10ஆம் இடம்.
அது ரொம்ப நாள் முடியாம இருந்தவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம் தானே.
ஆமாம், ரொம்ப நாளாக முடியலை சார் அப்படின்னா இப்போ போயிடும்.
ம். ம்.
அவங்களே சொல்லுவாங்க, இது ரொம்ப அவஸ்தைப்படுது, கடவுள் எடுத்துக்கிடுவாங்கன்னா இப்போ அது உகந்த காலம்.
ம். ம்.
அவங்க அதை மாற்றி போய் விட்டுரும்.
இப்போ இந்த குழந்தை பிறப்பு எதிர்பார்த்துட்டு இருக்க தம்பதிகளுக்கு இந்த இது எப்படி இருக்கும்?
குழந்தை பிறப்பு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க தம்பதிகளுக்கு இது ஓகே தான்.
ம்.
கர்ம புத்திரனை கொடுக்கக்கூடிய காலம்.
ம்.
ரெண்டாவது சொத்து வாங்குறதுக்கு உகந்த காலம். முதல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ரெண்டாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோமா, இது உகந்த காலம்.
ம். ம்.
ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வாங்கினா தானே வாடகைக்கு விடணும், அதில் ஒரு வருமானம் செய்ய நினைப்பாங்க.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது.
உணவு தொழில் மூலம் வருமானம் செய்யணும், ஓகே அப்படிங்கிறது. சிலர் இந்த மிலிட்ரி, போலீஸ் இந்த மாதிரி வேலைக்கு அலைகிற இளைஞர்கள் இருப்பாங்க, இந்த இளமை வேலை, அவங்க இப்போ முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகும்.
ம். ம். நிச்சயமா நிச்சயம். இந்த 1 to 10 வயசுக்குள்ள இந்த ராகு கேது பெயர்ச்சி வரணும்னு நினச்சேன்.
இவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுலாம் பார்க்கணும், காலில் கீழே காயம்படாமல் பார்த்துக்கணும்.
ம்.
இது மட்டும்தான், கல்வியை கெடுக்காது.
ம். நிச்சயமா. உயர்கல்வி படிக்கும் இன்னைக்கு மாணவர்களுக்கு.
உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் வேலை பார்த்துக்கிட்டே நான் படிக்கணும், இல்லை இப்போ நான் படித்து முடிக்க போகிறேன் எனக்கு வேலை கிடைச்சிருமா, டக்குன்னு கிடைச்சிரும்.
ம். கேம்பஸில். ம்.
கேம்பஸில் உடனே உங்களுக்கு நெஞ்சிடும், வேலை கிடைச்சிரும். நான் படிச்சுக்கிட்டே நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டே படிக்கணும். சிலர் என்ன செய்வாங்கன்னா வேலையை விட்டு போட்டு படிக்க போயிடுவாங்க.
ம்.
சார் ஒரு டிகிரி படித்தேன், 2 வருஷம் வேலை பார்த்தேன், மறுபடியும் ஒரு கோர்ஸ் படிக்க போகிறேன், இப்போ கரெக்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
தன் செய்யக்கூடிய பணியில் ஒரு மாற்றம்.
ம். ம்.
போன வாரம் ஒரு ஜாதகம் பார்த்துக்கோங்க, அவர் பிஸ்னஸ் பண்ணார், கன்னிராசி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரால் தொடர்ந்து லேபர் கோஆப்ரேஷன் இல்லை.
ம்.
இப்போ அவர் என்ன பண்ணிட்டார், அவரே லேபராக இருந்தார், அவரே ஓனராக இருந்தார், முடியலை. டக்குன்னு எல்லாத்தையும் கிளம்பிட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டார்.
ம்.
அவர் கேட்டது அதுதான், நான் இப்போ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன், நான் என் முடிவு சரிதானா?
ம். புரியுது.
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் என்ன செய்கிறாரு, முதலாளி ஆகிறாரு.
ம்.
ஏற்கனவே லேபர் சப்போர்ட்டில் நான் கொஞ்ச நாளைக்கு வேலை பார்க்கலாமா? அவங்க சூழ்நிலையை பொறுத்து இதை நீங்கள் பார்த்து சொல்லுங்க.
ம். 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 இந்த நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா எல்லா தரப்பட்ட மக்களும் வருவாங்க. கன்னிராசி ராசி பலன் சொல்லும் பொழுது ஒரு கேரக்டர்லேயே இருக்காது.
ம்.
அப்போ ஒரு ஆள் என்ன சொல்லி, யோ எனக்கு ஏற்கனவே கடன் கன்னிராசி, எனக்கு என்ன பலன் அப்படிம்பாங்க. ஒரு ஆள் இன்னொரு கன்னிராசி எனக்கு லோன் வாங்கணும் கிடைக்குமாம்பாங்க. இதுக்கு இப்படி சொல்ல தெரியணும்.
நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா. இப்போ இந்த கன்னி ராசியில ஒரு 60, 65 வயதுக்கு மேலே பெற்றோர்கள் இருப்பாங்க. அவங்க எப்படி இருந்துக்கணும்?
அவங்களுக்கு இப்போ ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்.
ம்.
இதில் ஆரோக்கியத்தில் அப்பா வழி இடம், பூர்வீக இடங்கள், கன்னிராசி யாராக இருந்தாலும் சரி, முன்னோர் இடங்களை இப்போ ரெக்கார்டு சரி பண்ணுற வேலை அல்லது விற்கணும் வாங்கணும்னா இப்போ செய்யலாம்.
ஆரோக்கியத்தில். ம்.
இங்கே பூர்வீக இடத்துல போய் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், செய்யலாம். அதை கரெக்ஷன் பண்ணணும், செய்யலாம்.
ம். ம்.
அதெல்லாம் இப்போ நல்லாயிருக்கும். சரியா?
நிச்சயமா.
ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு இப்போ தான் ஆரோக்கியத்திலேயே கவனம் வரும்.
ம்.
புரியுதா இல்லையா? நீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஹெல்த் முக்கியம், அதை பார்க்கணும், நமக்கு பின்னாடி அப்புறம் பாதிக்கக்கூடாதுன்னு தன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றி அமைக்கக்கூடியது போகும்.
ம். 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 ம்.
பழக்க வழக்கங்களை மாற்றி அமைக்கக்கூடியது போகும்.
மாற்றி அமைக்கக்கூடியது.
இவங்களுக்கு இந்த கண், பல்லு, கால், வயிறு சொல்லிட்டேன். ஒன்று கால் வலிக்குங்கிறது, அல்லது வயிறு, கண், பல், இப்படி சில சின்ன சின்னது இருக்கும். வேறு ஒன்றும் பெருசாலாம் பயப்பட வேண்டியதில்லை.
நிச்சயமா.
சரியா? இப்படி இருக்கும். லேபரை மாற்றி அமைக்கிறது, கடனை மாற்றி அமைக்கிறது, இதுக்கான திட்டங்கள் இப்போ பூரா சக்ஸஸ் ஆயிரும்.
ம்.
ஒன்றும் பயப்படல. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையிலிருந்து மாறணும், வேறு ஜாப் போகணுன்னா போகலாம். வேலை பார்த்துக்கிட்டே தொழில் பண்ணணுன்னாலும் செய்யலாம்.
நிச்சயம். நிச்சயமா.
கன்னிராசிக்கு ராகு பெயர்ச்சி பலன் வந்து ஓரளவுக்கு நல்ல பலன் தான். பயப்பட எதில் கவனமாக இருக்குன்னு சொல்லிட்டோம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை இந்த கன்னிராசிக்கு பொறுத்த
இவங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கைங்கிறது வந்து இந்த காலகட்டங்களில் வந்து என்னென்ன தான் வருமானத்துக்கான முதலீடு அதை செய்யலாம். அதுதான் இப்போ இதுக்கு வந்து உகந்ததில்லை, பெரிய அளவில் இல்லை.
நான் பொன் பொருள் சேர்க்கை வேணாம். ம். ஓகே.
அது மற்ற கிரகமைப்பு பார்க்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆனால் வந்து இப்போ இவங்க எதில் எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டேன், அது மட்டும்தான்.
ஆமா, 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 ஆமா. ம்.
அது மட்டும்தான். ரெண்டாவது தொழிலை விரிக்க அதெல்லாம் செய்யலாம்.
ம்.
மற்றபடி இந்த ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், அவ்வளோதான். வெளிநாட்டு வருமானம், வெளியூர் வருமானம், அதுக்கெல்லாம் உகந்தது.
ஆனா இந்த கன்னிராசி மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இப்போ என்ன நினைப்பாங்க, நம்ம 10th முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் இந்த லாங்குவேஜ் படிக்கலாம், அந்த லாங்குவேஜ், அந்த மாதிரி வேறு ஏதாவது லாங்குவேஜ் எடுக்க சொன்ன எடுக்கலாமா அவங்க?
இப்போ பொதுவாகவே கன்னிராசியை சம்மந்தப்பட்டவங்க அதர் லாங்குவேஜ் படிக்கணும், படிக்கலாம்.
ம். இப்போ படிக்கலாம். ம்.
வெளிநாடு போய் இருக்கணும், குடும்பத்தை பிரிஞ்சு போய் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா இப்போ அது உகந்த காலம்தான்.
மாற்று மொழி பேசுகிற இடத்துல இருந்தால் உங்களுக்கு யோகம்.
ஆமாம், சிலர்லாம் டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வரும்.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் இது வந்து உகந்த காலம்தான்.
ம்.
அதிலெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை.
ம்.
இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் போகணும், லா படிக்கணும், அட்வைசராக இருக்கணும், பேங்கிங் சம்மந்தமாக போகணும்.
ஆமாம், அது நிறைய ஆசை இருக்கும். ம்.
இதுக்கு பேங்கிங், டீச்சிங், அட்வைசர் இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு இப்போ கொஞ்சம் மேம்படக்கூடிய ஒரு காலம். அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணக்கூடிய காலம் வரும்.
ம். ம்.
சிலர் நான் ரொம்ப நாளாக நான் டீச்சிங் தான் படிச்சிருக்கேன், இடையில கொஞ்சம் கேப் ஆகி போச்சு, அப்போ நான் டீச்சிங் போகவா டியூஷன் எடுக்கவா கேள்வி வருமா வருமா?
ம். வரும், வரும். நிச்சயம் வரும்.
இப்போ அதை செய்யலாம்.
ம். ம்.
அட்வைசராக இருப்பாங்க சிலர்.
ம்.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அட்வைசராக இருப்பாங்க. சிலர் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம். ஆமாம், இப்போ நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப் வந்ததுலேருந்து நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அதுக்கு இது உகந்த காலம்.
ம். ம்.
வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபுட்டு சம்மந்தமான பிஸ்னஸ்களும் இவங்க செய்யலாம்.
ம்.
அதுக்கெல்லாம் இது வந்து உகந்த காலம்தான்.
ம்.
அது கை கொடுக்கவும் செய்யும்.
இந்த கன்னிராசி பெண்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
கன்னிராசி பெண்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த காலங்களில் நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா அந்த வயசு அது வந்து ஒரு தூக்கம் இல்லைன்னு சொல்லக்கூடிய வயசு வரும். தூங்குற இடத்த மாற்றி படுக்கிறது, பர்னிச்சர்களை இங்கே மாற்றக்கூடியதெல்லாம் தரும்.
வீட்டில் பெண்கள்லாம் தான் ஃபர்னிச்சரை மாற்றிடுவாங்க.
அந்த பெண்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த தூக்கம் அந்த வயசுக்கு மேலே ஒரு 50 வயசுக்கு மேலே வர்றாங்க அப்படின்னா தூக்கம் இல்லைன்னு சொல்லக்கூடியது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கோளாறு இருக்கும்.
ம். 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 ம்.
சிலருக்கு கனவு ரொம்ப வருதும்பாங்க.
ம்.
இப்போ வந்து பாருங்கள், அது தூங்குற இடத்த மாற்றினேன், பர்னிச்சரை மாற்றினேன் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வரும். பெட்டை மாற்றினேன்,
ம். இப்போ தான் சித்தர்கள் என் கனவுல வந்தது, அதெல்லாம் கூட வருமோ?
இப்போ தான் எனக்கு கனவுல வந்து நல்ல கனவு வருதுன்னு சொல்லுவாங்க, பயந்த கனவு வருதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சிலர் பாருங்க, நான் நேற்று வரைக்கும் அந்த ரூமில் இருந்தேன், இப்போ இந்த ரூமுக்கு மாற்றி படுத்துக்கிட்டேன்.
ம்.
அந்த தூங்குற விஷயங்களில் ஒரு சேஞ்சஸை பண்ணி கொடுக்கும்.
ம்.
கன்னிராசியை சேர்ந்தவங்க நடைப்பயணம் போவாங்க சிலர்லாம், அவங்களுக்கு இப்போ உகந்த காலம்.
ஆமாம், ட்ரக்கிங் போகிறது, இல்லை கோயிலுக்கு நடந்து போகிறது.
நடந்து போகிறது. நான் வந்து முருகன் கோயிலுக்கு நடந்து போகிறேன், கிரிவலம் போகிறேன்.
ம்.
இந்த நடைப்பயணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு புதுசாக ஒரு ஆசையும் தூண்டும்.
இப்போ வரும்.
ஆமாம், இளைஞர்களாக இருக்கவங்களுக்கு அது வரும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. இந்த கன்னி ராசிக்கு திருமணத்தை பற்றி பேசிட்டோம், மறுமணத்தை பற்றி பேசலை. ஏன்னா நம்ம எல்லாத்துலேயும் மறுமணம் சொல்லியிருப்போம். இப்போ இந்த கன்னி ராசிக்காரர்கள் மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க.
இந்த கன்னிராசிக்கு மர்மணம்ங்கிற விஷயம் இப்போ கொஞ்சம் உகந்ததல்ல.
ம்.
இவங்க இப்போ அது அடுத்த பயிற்சியில் தான் அது நல்லாயிருக்கும்.
ம். ம். இந்த பயிற்சியில் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அப்படின்னு கவனமாக தான் இருக்கணும்.
ம்.
அதில் ஒரு முயற்சி ஏற்சி பண்ணால் ஒரு அதிருப்தியோ ஒரு தடையோ அது வரும். அது கொஞ்சம் அடுத்த பயிற்சியில் பண்ணால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடியே முடிவு பண்ணி வச்சு இந்த பயிற்சியில் ஒரு திருமணத்துக்கு வந்திருப்பாங்க. அது ஓகேவா?
இப்போ இந்த திருமண விஷயம், குடும்ப விஷயங்களை வந்து கரெக்டாக பேசிக்கணும். அதான் சொல்கிறேன், அந்த நம்ம எதுனாலும் சரி ஃபார்மாலிட்டிஸ் கரெக்டாக இருக்கணும்.
அது முதல்ல சொன்னது தான். மறுமணமாக இருந்தால் கூட. ம்.
பேச்சுவார்த்தையெல்லாம் கரெக்டாக பேசிக்கணும். இந்த பேச்சு அப்படிங்கிறதுல தான் இப்போ கவனமாக இருக்கும்.
ம். இப்போ ஏற்கனவே நான் பேசியிருக்கோம் அண்ணாச்சி. இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஒரு முகூர்த்த நாளில் வைக்கிறோம். அப்போ திருப்பி இப்போ பார்க்குறாங்க நம்ம உறவுகள்னா திருப்பி ஒரு வாட்டி ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல அவங்ககிட்ட. ஆமா, நம்ம தான் பேசியிருக்கோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம், ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
ம்.
ஒருத்தரோட ஒருத்தர் சம்மந்தம் பேசுகிற விஷயங்களை கரெக்டாக பேசிக்கணும். அன்றைக்கி அதை சொல்ல விட்டுட்டோமே, இன்றைக்கி அதை சொல்ல விட்டுட்டோமேன்னு சொல்லிடக்கூடாது.
ம். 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 இது வந்து
இப்போ ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு வரட்டாம்பாங்க. வீட்டில் தங்கி படிக்கிறவங்க என்ன செய்வாங்க, ஹாஸ்டல் போட்டோம்பாங்க.
வீட்டிலேருந்து ஹாஸ்டல் போட்டார்.
அங்கே மாற்றி விட முடியும் சார்.
நிச்சயமா.
ஒரு பார்ட்டி என்ன செய்யும், சார் நான் வந்து வீடு மாதிரி ஹாஸ்டலில் படிக்கிட்டாங்க. ஒரு பார்ட்டி ஹாஸ்டலில் படித்தேன் ஒத்துக்கல வீட்டுக்கு வரட்டேன். இந்த சேஞ்சஸ் கொடுக்குறது தான் ராகு. இந்த ராகுங்கிறது எல்லா தரப்பட்ட மக்களும் கன்னியில் இருப்பாங்கல்ல.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட வழக்கோ இல்லை எதிரிகளால் வழக்கோ அந்த மாதிரி பிரச்சனைகள் கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கும்.
இப்போ அது தீர்வுக்கு வரும். அதான் சொன்ன எதிரி, நோய், கடன், அப்பா வழி சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்களுக்கெல்லாம் இப்போ ஒரு முடிவு கொண்டு வந்துடலாம்.
ம். ம்.
அதுக்குள்ள போய் சரி பண்ணக்கூடியதை செய்யலாம்.
ம்.
அது மற்ற கிரக அமைப்புகளை பார்த்து இப்போ முடியுமா பெற முடியுமாங்கிறது தசாபுத்தியை பார்த்து கிரகமை பார்த்துக்கணும். ஆனால் இந்த எண்ணங்கள்ங்கிறது வந்துடும்.
ம். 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 ம்.
இந்த சிந்தனை எண்ணமும் வந்துடும்.
ம். ம்.
நான் சொல்ல புரியுதா சார்? இந்த சிந்தனையும் எண்ணமும் அவங்களுக்கு வந்து வந்துடும்.
நிச்சயம். என்னமோ வந்துடும்.
ஏற்கனவே வந்து ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த வயிறு தொந்தரவு இருந்து அவருக்கு என்ன குடல் சம்மந்தமானதே இருந்துச்சு. இவ்வளோ காலம் கழித்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் அதில் ஒரு மருத்துவம் சர்ஜரி பண்ணார்.
ம்.
இவ்வளோ காலம் பண்ண வைக்கலை, பயந்துக்கிட்டே இருந்தார்.
ம். ம்.
இப்போ அவர் கூப்பிட்டு சொன்னால் சர்ஜரி பண்ணிட்டேன் சார், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது சார்.
ம்.
பண்ணிய 10 நாள்லேயே அவர் கொஞ்சம் ரிலாக்ஸுங்கார்.
ம். ம்.
அது ஒரு சின்ன மருத்துவம் தான், ஆனால் அச்சம், பிறசிவோம் பிறசிவோம் பிறசிவோம். ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடனை அடைக்கணும், இவ்வளோ காலம் இல்லை, போன ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து கடன் அடைச்சிருக்காரு.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அது இப்போ தான் அது ரீசனபுளாக தான் கொடுக்கு.
ம். ம். ம்.
ஆமாம், பாருங்கள், எனக்கு வந்து ஒரு பெரிய லோன் இருந்துச்சு, அதை கட்டி முடிச்சிட்டேன் சார்.
அருமை.
எனக்கு ஏன்னா சேவிங்ஸே இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் உள்ள கன்னி ராசிக்கு இப்போ ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. கன்னி ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ சவால்கள் சொன்னீங்க. வழிபாடுகள் இல்லை வேற ஏதாவது மந்திரம் இந்த மாதிரி கேட்டுக்கலாமா அவங்க வாழ்க்கையில்?
அதான் உங்களுக்கு தன்வந்திரி மந்திரம் சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகன் வழிபாடு பண்ணிக்கலாம். அது போக அவங்க இஷ்ட தெய்வத்தையும் கும்பிட்டுக்கலாம்.
நிச்சயமா அண்ணாச்சி,
அவங்கவுங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கு, அதை வழிபட்டுக்கலாம்.
நிச்சயம்.
ஆமாம், இதே மாதிரி வந்தீங்கன்னா இவங்க அன்னதானம் செய்கிறது நல்லது.
அன்னதானம்.
ஆமாம், மருத்துவ உதவி, அன்னதானம் அதெல்லாம் செய்யணும். நம்ம செய்கிறது வெளியே தெரியக்கூடாது. நீங்கள் மற்றவங்களுக்கு தெரிஞ்சு செய்யணும்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் அது மேலே இருக்கவங்க அந்த கணக்கு கிளியராக இருக்கும்.
பிரபஞ்சத்துக்கு மட்டும் தெரிஞ்சா போதும்.
நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறத நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. நீங்கள் என்ன உதவி செய்கிறீங்கிறது மேலே இருக்க அதுக்கு தனியாக வரும். அதை எதிர்பார்த்து ஒன்று நீங்கள் வாட்டு ஹெல்ப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். மருத்துவ உதவி, படிப்புக்கு உதவி, ரைட் என்னாச்சு, இது பெரிய உதவி என்னாச்சு. யாராவது மருத்துவம் பார்க்கறதுக்கு உதவி இல்லையா கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்கள். கல்விக்கு முடியலையா உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அது மட்டும் செஞ்சாலே போதும். இறைவன் உங்கள் கூடயே இருப்பார்.
நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.